பாவம் அஜய் கிருஷ்ணாவுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் தன் பக்கமுள்ள நியாயத்தை எப்படியெல்லாமோ சொல்லி அவருக்கு புரிய வைக்க முயற்சி செய்தான். ஆனால் லாலோ அவன் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே கேட்டுக்கொள்வதாக இல்லை. தன் மனம் முழுக்க முழுக்க தன் மகன் பேரன் இருவரின் இந்த நிலைமைக்கு காரணம் அஜய் கிருஷ்ணாதான் என்று நம்பி அவனை கொன்று தீர்க்கும் கோபத்தோடு முறைத்து பார்த்தார் லால். உடனே லால் பக்கம் திரும்பியவன், இங்க பாருங்க லால் தாத்தா, நீங்க சொல்ற எதையும் என்னால நம்ப முடியல. ராக்கெட் ராஜா உங்க பையனையும் பேரனையும் அடிச்சாங்களா? அவங்க எதுக்காக தேவையில்லாம புருஷோத்தமன் ஃபேமிலி விஷயத்துல தலையிட போறாங்க? கண்டிப்பா இது நடந்திருக்க வாய்ப்பே இல்லை. எனக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு ஒண்ணுமே தெளிவா புரிய மாட்டேங்குது என்று குழப்பத்துடனே முகத்தை சுருக்கியவாறு சொன்னான் அஜய். போதும் அஜய், நிறுத்து. என்ன இவனுக்கு வயசாயிடுச்சு, இவனால எதுவும் பண்ண முடியாதுன்னு என்கிட்ட நாடகம் ஆடுறியா? ஆனா ரொம்ப நல்லாவே நடிக்கிற நீ. அங்க என்னோட மகனும் பேரனும் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியும் நீ உன்னோட நாடகத்தை கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கல. இங்க பாரு அஜய், உன்னோட ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்க சுரபின்ற ஒரு பொண்ணுகிட்ட என்னுடைய பையனையும் பேரனையும் அட்டாக் பண்ணதுக்காக அந்த ராக்கெட் ராஜா வந்து அவங்கள போட்டு அடிச்சிருக்கான் என்று சொன்னதும் அப்போதுதான் அஜய்க்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பித்தது. சுரபி விக்ரம் சாரோட ஒய்ஃப் தானே? அப்போ இவங்க ரெண்டு பேரும் தேவையில்லாம ஏதோ ஒரு விஷயத்துல சுரபி மேடம் கூட வம்பு பண்ணியிருக்கணும். அதனால தான் விக்ரம் சார் மூலமா அந்த ராக்கெட் ராஜா கையால நல்லா வாங்கி கட்டியிருக்காங்க என்று நடந்த விஷயத்தை மிக தெளிவாக புரிந்து கொண்டார் அஜய். இங்க பாருங்க லால் தாத்தா, உங்களுக்கு இத்தனை வயசான பின்னாடியும் இவ்வளவு ஆக்ரோஷம் கூடாது. உங்களுடைய மூளை மங்கி போச்சுன்னு நினைக்கிறேன். ஆமா, அந்த தப்பு பண்ணது நான் தான். சொல்லப்போனா அது தப்பு கிடையாது. தேவையில்லாம உங்க வீட்டு பசங்க எங்க ஆபீஸ் எம்ப்ளாயி சுரபி மேல கை வச்சாங்க, அதுக்கு தக்க தண்டனையை அனுபவிச்சுட்டாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு என்று மிகவும் கூலாக சொன்னதை பார்த்த லாலுக்கு அவன் மீது அத்தனை கோபம் வந்தது. என்ன பேசிக்கிட்டு இருக்க அஜய்? விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. ஓ, இப்போ உன்னோட கிருஷ்ணா ஃபேமிலி பணத்திலையும் பதவியிலையும் ரொம்ப பெரிய லெவல்ல இருக்குதே, அந்த தைரியத்துல நீ இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கியா? இது எல்லாத்துக்கும் நான் உனக்கு ஒரு பதிலடி கொடுக்கட்டுமா என்று சொன்னவர் அவனை பார்த்து நக்கலாக சிரித்தார். அப்போது அஜய் கிருஷ்ணாவின் போன் அடித்தது. அந்த போனில் தெரிந்த கோவிந்த் என்ற பெயரை பார்த்த அஜய்க்கு முகம் சுருங்கியது. இவர் எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணியிருக்காரு? ஒருவேளை லால் தாத்தா இவருக்கு ஃபோன் பண்ணி இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பாரோ? அதனால தான் இப்போ பெரியப்பா கோவிந்த் கிருஷ்ணா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு என்று யோசித்தவாறே லாலை பார்க்க, அது உண்மை என்பதற்கு ஆதாரமாக லால் முகத்தில் அத்தனை ஒரு சிரிப்பு. ஹலோ பெரியப்பா என்று கொஞ்சம் தயக்கம் கலந்த குரலில் அஜய் சொல்ல, எதிர்முனையில் இருந்து கோவிந்த் கிருஷ்ணாவின் குரல் மிகவும் எரிச்சலாக கேட்டது.
அஜய், நீ அங்க போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தேவையில்லாம ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியாமே. நீ இப்போ உடனே சென்னையிலிருந்து கிளம்பி மும்பைக்கு வா, அதுதான் உனக்கு நல்லது. நான் சொன்னதை மீறி நீ வராம அங்கேயே இருந்து இப்படி பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தனா நாளையிலிருந்து நீ கிருஷ்ணா குடும்பத்துல ஒரு ஆளாவே இருக்க முடியாது என்று கோவிந்த் கிருஷ்ணா கோபமாக கத்த, பெரியப்பா நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளுங்க, என் மேல எந்த தப்பும் இல்ல என்று அஜய் தன் பக்க நியாயத்தை முன்வைக்க அதை அவரோ கேட்பதாக இல்லை. என்ன அஜய், நான் சொல்லிக்கிட்டே இருக்க, மீறி பேசிக்கிட்டு இருக்க, இப்போ ஒழுங்கு மரியாதையா நீ லால் தாத்தா கிட்ட மன்னிப்பு கேளு என்று கோவிந்த் கிருஷ்ணா சொல்ல அஜய்க்கு அளவில்லா கோபம் வந்தது. இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் தனது கோபத்தை பல்லை கடித்து கொண்டு பொறுத்து கொண்டவன் லால் பக்கம் திரும்பி, லால் தாத்தா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே இந்த மாதிரி தப்பு நடக்காம பாத்துக்கிறேன் என்று அஜய் அவரிடம் மன்னிப்பு கேட்க, <laughs> யாருக்கு வேணும் உன் மன்னிப்பு, உங்ககிட்ட இருந்து அது தேவையில்லை என்று லால் சொல்ல, என்னது மன்னிப்பு தேவையில்லையா? வேற என்ன எதிர்பார்க்குறீங்க என்கிட்ட இருந்து? பணம் ஏதாவது இல்ல வேற ஏதாச்சும் என்று சொன்னதுமே லாலிற்கு அவன் மீதி இருந்த கோபம் மீண்டும் அதிகமானது. என்னோட எதிர்பார்ப்பு அது கிடையாது சுரபி என்று அவர் பேச்சை நிறுத்த அஜய்க்கு அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று புரியவே இல்லை. புரியாத பார்வையோடு லாலை பார்த்தான் அஜய். தாத்தா என்ன பேசுறீங்க நீங்க? என்ன பேசுறேன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? சுரபியை நான் எப்படி இங்க அழைச்சிட்டு வந்து அதுவும் வேலைக்காரியா இருக்க வைக்கணுமா? இம்பாசிபிள், என்னால் அதை பண்ணவே முடியாது என்று திமிராக அவன் பதில் சொல்ல, இதையெல்லாம் போனில் எதிர்முனையில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த கோவிந்த் கிருஷ்ணாவிற்கு கோபம் வந்தது. இங்க பாரு அஜய், லால் தாத்தா சொன்னதை உன்னால இப்ப பண்ண முடியுமா முடியாதா என்று கேட்க அவனோ, என்னாலலாம் அதை பண்ணவே முடியாது பெரியப்பா என்று திமிராக பதில் சொன்னான். அதன் பின் என்ன செய்வதென்றே புரியாமல் முழித்தவன், கண்டிப்பா நம்ம விக்ரம் சாருக்கு இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணவே கூடாது. ஏன்னா அவரு எப்படிப்பட்டவர்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். சுரபி மேடமை இந்த மாதிரி பண்ணணும்னு நினைக்கிற இந்த கிழவனுக்கு விக்ரம் சார் கையால தான் சாவு என்று தன் மனதிற்குள் சொல்லி சிரித்து கொண்டவன் ஏதும் பேசாது லாலை ஒரு திமிர் பார்வை பார்த்துவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். ஆனந்தும் அவன் பின்னால் செல்ல லாலுக்கு தான் அவனது இந்த நடவடிக்கை பார்த்து மிகவும் கோபம் அதிகமானது. ஆனந்தை அழைத்த லால், ஆனந்த் இங்க பாரு, உன்னோட பாஸ் அஜய பத்திரமா பாத்துக்க என்று மர்மமாக சொல்லவும் வார்த்தையில் உள்ள அர்த்தம் என்னவென்று அஜய்க்கும் ஆனந்துக்கும் தெளிவாக புரிந்தது. ஆனால் தங்களை காப்பாற்ற விக்ரம் இருக்கிறான் என்று நினைப்பில் அவர்கள் துளியும் பயப்படாது அங்கிருந்து சென்றனர். அவர்கள் சென்ற பின் உதய் பக்கம் திரும்பிய லால், இவனை அந்த கோவிந்த் கிருஷ்ணா பார்த்துக்குவான், எனக்கு நீ நிம்மதிதான். அதனால நீ இவனை கவனிக்கிறத விட்டுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த சுரபியை எப்படி இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுன்னு வழியை மட்டும் பாரு. அவ இந்த வீட்டு வேலைக்காரியா தான் இங்க இருக்கணும் என்று அவர் சொல்ல, அப்பா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அந்த அப்பாவி பொண்ணை நம்ம பழி வாங்குறதை விட்டுட்டு இவங்களோட இந்த நிலைமைக்கு காரணமான ராக்கெட் ராஜாவை ஏதாவது பண்ணலாம் தானே என்று உதய் சொல்ல, நீ என்ன பேசுறன்னு புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கியா? அந்த ராக்கெட் ராஜா இப்ப எந்த அளவுக்கு பாப்புலரான ஆள் தெரியுமா? அவன் மேல தேவையில்லாம கைய வச்சு எதுக்கு வம்ப வர வைக்கணும்? இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் ஆணி வேறு யாரு? அந்த சுரபி தான். அவளை பழி வாங்கினாதான் என்னோட மனசு நிம்மதியா இருக்கும் என்று வஞ்சகத்தை தன் மனதில் வளர்த்தவாறு லால் சொன்னார். ஆனால் உதயோ அவரது பேச்சுக்கு உடன்படுவதாக தெரியவில்லை. உதய், நீ காஷ்மீர்ல இருக்கிற ருத்ரதேவுக்கு கால் பண்ணு, உடனே அவனை இங்க சென்னைக்கு வர சொல்லு என்று சொல்ல அதை கேட்ட உதய் முகத்தில் அத்தனை ஒரு ஆச்சரியம். அப்பா, நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்ப ருத்ரவேந்தன் எதுக்காக இங்க வர சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? இது சாதாரண விஷயம், இதுக்கெல்லாம் நீங்க அவனை வர வைக்காதீங்க என்று உதய் சொல்ல, எது சாதாரண விஷயம் உதய்? உங்ககிட்ட நான் மறுபடியும் சொல்றேன், அங்க அடிபட்டு கிடக்கிறது உன்னோட அண்ணன், என்னோட பையன். அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பேசு. நீ கால் பண்ணாட்டி என்ன, நான் கால் பண்ணிக்கிறேன். அவன் இங்க வரப்போறது உறுதிதான் என லால் முடிவாய் சொன்னார். உண்மையாகவே ருத்ரதேவ் என்பவன் முப்பது வருடமாக தற்காப்பு கலைகளில் பயிற்சி பெற்று மிகவும் வலிமை வாய்ந்தவன். அவனை நெருங்குவது என்பது யமனை நேருக்கு நேராக சந்திப்பதற்கு சமம். அப்படிப்பட்ட ஒருவனை எதற்காக அப்பா இங்கே வர வைக்கப் போகிறார்? இவர் மனதிற்குள் என்னதான் திட்டம் உள்ளது என்று யோசித்தான் உதய். காரில் சென்று கொண்டிருந்த அஜய், நாம இப்போ பெரியப்பா சொன்ன மாதிரி பாம்பேக்கு கிளம்பியே ஆகணும். இல்லாட்டி அஜய் கிருஷ்ணான்ற என்னோட பேருக்கு பின்னாடி கிருஷ்ணா என்னை விட்டு போயிடும். வேற வழியே இல்லை. இதை பத்தி நம்ம விக்ரம் கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா சுரபி மேடம்க்கு இந்த லால் குடும்பத்தினால பெரிய ஆபத்து இருக்கு. அப்படி ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா விக்ரம் சாருக்கு என் மேல இருக்கிற நம்பிக்கை போயிடும் என்று நினைத்தவன் அவசர அவசரமாக தனது போனை எடுத்து விக்ரமிற்கு கால் செய்தான். ஹலோ விக்ரம் சார், கேக்குதா? நீங்க எதுவும் பிஸியா இருக்கீங்களா? நீங்க பிஸியா இருக்கீங்கன்னா சொல்லுங்க, நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்றேன். ஆனா நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும் என்று அஜய் பதட்டமாகவே சொல்ல, என்ன அஜய், என்ன விஷயம், சீக்கிரம் சொல்லு என்று சொன்னான் விக்ரம். சார், இந்த லால் ஃபேமிலி நம்ம சுரபி மேடம் அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்து இங்க வீட்டில் வேலைக்காரியா இருக்க வைக்க முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட என்னை வச்சுதான் அவங்கள இவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு வர சொல்லி எங்க பெரியப்பா மூலமா எனக்கு மிரட்டல் கொடுத்தாங்க. ஆனா நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். அது மட்டும் இல்லாம என்னோட பெரியப்பா என்ன உடனே கிளம்பி பாம்பேக்கு வர சொல்லிட்டாங்க. இங்க சென்னையில இருக்க என்னோட எல்லா ப்ராப்பர்ட்டியும் அவங்க கைவசப்படுத்துற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இனிமே எனக்கு சென்னையில வேலை இருக்காது, நான் இப்போவே பாம்பேக்கு தான் போய் ஆகணும் என்று அஜய் நடந்த அனைத்தையும் சொல்லி முடிக்க, ஓகே அஜய், என்னால் எனக்கு சம்மந்தப்பட்டவங்க கஷ்டப்படுறத நான் பார்க்க விரும்பல. ஸோ நீ இப்போ உடனே கிளம்பு, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். பட் கேர்ஃபுல் என்று சொன்னவன் சிறு நொடி யோசித்தான். உடனே நந்தகுமார் ராக்கெட் ராஜாவிற்கு கால் செய்து சுரபிக்கு பாடி கார்ட்ஸ் இன்னும் அதிகப்படுத்துமாறும் அவளுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாது, இனி அவளை வாட்ச் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி முடித்தான். அதன் பின் மிக தீவிரமாக யோசித்தான். அந்த லால் குடும்பம் தேவையில்லாம என் விஷயத்துல மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள நான் சும்மா விட போறதே இல்லை. அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில என் பேபி மேல கை வச்சுட்டானுங்க. அதனால தான் அப்பனுக்கும் அவனுக்கும் ஒரு காட்டு காட்டிட்டு வந்தேன். ஆனா இன்னும் அடங்க மாட்டாம இப்ப அவன் அப்பனோட அப்பன் எனக்கு பிரச்சனை பண்ண வரானா? இது நான் சும்மாவே விடக்கூடாது. அவன் என் பேபி மேல கை வைக்கிறதுக்குள்ள அவன் குடும்பம் எல்லாத்தையும் நான் அழிக்கணும். அதுக்கு முன்னாடி சீக்கிரமா இந்த ரெட்டி குடும்பத்தை காலி பண்ணிட்டு நான் இந்த பாம்பே சிட்டியில இருந்து கிளம்பணும் என்று நினைத்தவன் அபினவ் இருக்கும் சேர்மன் ரூமிற்கு சென்றான். அபினவ், நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டீங்களா என்று கேட்டான். எஸ் விக்ரம், நீங்க சொன்ன மாதிரி எல்லா விஷயமும் பக்காவா பண்ணியாச்சு. இனி நம்ம நேரம் அங்க போக வேண்டியது மட்டும்தான் வேலை என்று சொன்ன பின் அவர்கள் இருவரும் அங்கிருந்து கிளம்பினர். அந்த சன் சிட்டிக்கு நடுவில் மிகப்பெரிய மணிகூண்டு கட்டிடம் ஒன்று இருந்தது. அந்த இடத்திலேயே அந்த கட்டிடம்தான் மிகவும் அழகாகவும் சிறப்பு வாய்ந்ததாகவும் இருந்தது. அதில் இருபத்தி மூன்றாவது மாடியில் சிவப்பு சட்டை அணிந்த ஒருவன் கால் மேல் கால் போட்டு சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான். அவன்தான் ராகவ் ரெட்டி. அவன் முன்பு ஜீவானந்தம் ரெட்டியும் சுசீந்திர ரெட்டியும் அமர்ந்து ஏதோ மிக தீவிரமாக பேசிக் கொண்டிருந்தனர். ராகவ், எனக்கு இந்த விஷயத்தை பத்தி சொன்னது அந்த லெனின் தான் என்று ஜீவானந்தம் ராகவிடம் சொல்ல, யாருக்குடா இந்த அளவுக்கு தைரியம் இருக்கு? நம்ம ரெட்டி ஃபேமிலியவே ஃபாலோ பண்ணி நம்ம ஆளுங்களவே பிடிச்சு வச்சு நம்மளை பத்தி விசாரிச்சிருக்காங்க. இதை நாம சும்மா விடக்கூடாது. அவங்கள எப்படியும் கண்டுபிடிச்சாகணும். இல்லை நம்ம ரெட்டி குடும்பத்துக்கு மேல இருக்கிற மரியாதை குறைய ஆரம்பிச்சிரும். இப்ப இருக்கிற பவரை நம்ம கையில தக்க வச்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த உலகம் முழுக்க நம்ம ராஜா. ஸோ உடனே நான் சொன்னதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அது என்ன ஏதுன்னு விசாரிச்சு அவங்கள அழிக்கிறதுக்கான வழியை பாருங்க என்று ராகவ் தீவிரமாக சொல்லி கொண்டிருக்க ஜீவானந்தமும் சுசீந்திரனும் அவனை பார்த்து, கண்டிப்பா ராகவ், நீ சொன்ன விஷயம் தெளிவா புரியுது. அவங்க யாரும் இனி உயிரோட இருக்க மாட்டாங்க என்று அவர்கள் இருவரும் சொல்லிக் கொண்டிருந்த பொழுதே அந்த இடத்தில் லைட்ஸ் அனைத்தும் மின்னி மின்னி எரிய ஆரம்பித்தது. இங்கே கீழே பவர் சப்ளை ரூமிற்குள் இருந்த தரையில் விழுந்து வழியில் துடித்து புரண்டு கொண்டிருந்த செக்யூரிட்டிகள் மீது ஏறி மிதித்தவாறு வெளியே வந்தான் விக்ரம். சற்று நேரத்திற்கு முன்புதான் அவர்களிடம் தன் கைவித்தையை காட்டியிருந்தான். அந்த இருட்டில் உள்ளே நுழைந்தவன் நேராக ஒரு நூறு மீட்டர் பாதையில் நடந்து கொண்டிருக்க அந்த இடம் முழுவதுமே சுற்றி செக்யூரிட்டிகளாக தான் இருந்தன. எப்படியும் அந்த இடத்தை சுற்றி இருநூறு செக்யூரிட்டிகள் இருக்கலாம். அதில் ஒரு செக்யூரிட்டி அவனை டார்ச் லைட் வைத்து அடித்து பார்க்க அவர்கள் முன் அங்கே நிற்பதை பார்த்துவிட்டு, டேய் யாருடா நீ, எப்படி உள்ள வந்த என்று கேட்க, அதுக்கான பதிலை நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்க இருக்க ஆளுங்க எல்லாம் எனக்கு வழி விட்டீங்கன்னா நான் நேரா மீட் பண்ண வந்த ஆளை முடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன் என்று சொல்ல, ரூமிற்குள் நுழைந்தவுடன் திடீரென ராகவ் முன் சென்று நிற்க, உடனே தன் கையில் இருந்த செல்போன் டார்ச்சை வைத்து அவனை பார்த்த ராகவ், டே நீ யாரு, நீ எப்படி இங்க வந்த, உனக்கு என்ன வேணும், எதுக்கு இப்படி பவரை கட் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்க என்று கேட்க, என்னது விளையாடுறனா? ஆமாடா ஆமா, உன் கூட கண்ணாம்பூச்சி ஆடுறதுக்காக தான் இந்த மாதிரி பவர் கட் பண்ணிட்டு இங்க வந்து நிக்கிறேன் என்று நக்கலாக விக்ரம் சொல்ல, டேய் யாரு நீ, உன்ன மாதிரி ஒருத்தனை நான் பார்த்ததே இல்லை என்று ராகவ் கேட்க, இங்க பாரு, உன்னோட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்றதுக்கு நான் இங்க வரல, நீ என்னோட கேள்விக்கு பதில் சொல்லு. இங்க ராகவ் ரெட்டி நீ மட்டும்தான் இருக்க, எப்பவுமே அனுராதா ரெட்டி அவளும் உன் கூட சேர்ந்து சுத்துவான்னு தானே கேள்விப்பட்டேன், எங்க அவ என்று விக்ரம் கேட்க, என்னது அனுராதாவா, நீ எதுக்காக என்னோட அக்காவை கேட்கிற என்று குழப்பத்துடன் கேட்ட ராகவ் ஒரு நிமிட யோசனைக்கு பிறகு, அப்ப நீ அந்த அபியோட ஆளா? அபினவ் தான் ரீசண்டா என்னையும் அணுவை பத்தியும் விசாரிச்சு வந்தான். அப்போ நீ அந்த அபினவ் ஆள் தான், நீ எதுக்காக தேவையில்லாம அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? நான் உனக்கு மாசம் அஞ்சு கோடி தரேன், நீ என் கூடவே இருந்துரு என்று ராகவ் அவனை பணத்தாசை காட்டி தன்வசப்படுத்த நினைத்தான். உண்மையை சொன்னால் விக்ரம் தன்னை அடித்து விட்டான் என்று அவன் மீது அத்தனை கோபம் இருந்தது. இருந்தாலும் தனது இத்தனை நூற்றுக்கணக்கான செக்யூரிட்டிகளையும் தன் முன்னால் ஒரு சண்டையில் கூட தோற்காத எள் சொன்னால் எண்ணெயாக இருக்கும் ஜீவானந்த ரெட்டியும் சுசீந்திர ரெட்டியையும் போட்டு தள்ளிய இந்த விக்ரமை அவன் மிகவும் பலசாலி என்று நினைத்தான். அதனால்தான் அவனிடம் இத்தனை பேரம் பேசிக் கொண்டிருக்கிறான். இதை கேட்ட விக்ரமோ சிரித்து கொண்டே, <laughs> என்னது நீ எனக்கு அஞ்சு கோடி சம்பளம் தரியா என்று சொன்னவன் அவனது கன்னத்தில் பலார் பலார் என்று ஓங்கி அறைய ராகவ் இரண்டு சுத்து சுத்தி கீழே விழுந்தான். டேய், நான் உனக்கு பணம் தரேன்னு தானே சொன்னேன், இப்ப எதுக்கு தேவையில்லாம அடிக்கிற? நீ என்னடா பைத்தியமா? பணம் தரேன்னு சொன்னா எவனாவது அடிப்பானா? ஆனா நீ சரியான சைக்கோவா தாண்டா இருப்ப என்று சொல்ல, இங்க பாருடா, யாருக்கு வேணும் உன்னோட பணம்? நீ நினைக்கிற மாதிரி நான் யாருக்கு கீழேயும் வேலை செய்யல. அப்போ உனக்கு பணம் வேணாம்னா நீ யாரோட ஆளு, எதுக்காக தேவையில்லாம என்னை வந்து அடிக்கிற என்று கேட்க, நான் ஆதித்யா ஃபேமிலியோட வாரிசுடா என்று சொல்லிக்கொண்டே ராகவின் கழுத்தை பிடித்து அவனை மேலே தூக்கினான். இப்பொழுது ராகவிற்கு அத்தனை ஒரு பயம் வந்தது. அவன் உடலில் உள்ள ரத்தம் உறைந்தது. என்னது ஆதித்யா ஃபேமிலியா? ஆதித்யா ஃபேமிலியில இப்ப அந்த வயசானவரை தவிர வேற யாருமே எங்களுக்கு தெரிஞ்சு உயிரோட இல்ல, அப்படி இருக்கப்போ நீ மட்டும் எப்படி என்று கேட்டவன், ஒருவேளை இவன் பேயா இருப்பானோ என்று மனதிற்குள் நினைத்த ராகவிற்கு பயம் அவனை சூழ்ந்து கொண்டது. ராகவின் கழுத்தை இறுக்கிக் கொண்டே, ஒழுங்கு மரியாதையா அனுராதா எங்கன்னு நீ சொல்ற, இல்ல இன்னும் அஞ்சு செகண்ட்ல உன் உயிர் பிரிஞ்சிரும் என்று மிரட்டினான் விக்ரம்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.